Hi students, welcome back to Learning Journey. சக்ஸஸ்ஃபுல்லாக பர்ஃபெக்டாக சீரக தக்காளி ரசம் ரெடி. இதுக்கு தொட்டுக்க வந்துட்டு பீட்ரூட் பொரியல். நான் அப்போவே உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த பீட்ரூட்டை தண்ணி ஊற்றி உப்பு போட்டு குக்கரில் வேக வச்சு வேக வச்சு அதை நறுக்கி தானே வேக வச்சுருப்போம். அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கி கடுகு தாளித்து கடுகு அப்புறம் அந்த சாம்பார் பொடி ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளித்து வந்ததை வந்துட்டு உப்பு போட்டு இதை வதக்கிடணும். இதுதான் பொரியல். அருமையான பாருங்கள் சீரக தக்காளி ரசம் ரெடி. இதுக்கு தொட்டுக்க இது சரிங்களா? அப்பா எனக்கு அந்த மோர் பாட்டில் கொடுங்கப்பா. நீர் மோர்.
உள்ள வச்சிருக்கு, உள்ள வச்சிருக்கு பாரு.
ஆக்சுவலாக நீர் மோர் இன்றைக்கி பிரமாதமாக பண்ணியிருக்கோம். மோரை வந்து நிறைய, அதாவது தயிரை நிறைய தண்ணி ஊற்றி உப்பு மிளகா ஒன்று ரெண்டு மிளகா பொடி பொடியாக நறுக்கி கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா பாட்டில்ஸில் போட்டு வச்சிட்டோம். இயற்கையான குளிர் பானமாக பண்ணியிருக்கோம்.
இந்தா இந்தா இந்தா
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் பாருங்கள், இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, அது இது அருமையாக என் ஹஸ்பண்ட் தான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. பாருங்கள் அருமையாக இதில் கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் தெரியுதா? சூப்பராக இருக்குல்ல, வாசனையாக ரொம்ப குளிர்ச்சியாக நல்லது இயற்கையாக பண்ணி கொடுக்குறாங்க. அம்மையை அம்மையெல்லாம் வராமல் பார்த்துக்கணும் இல்லையா எங்களை எங்களை அதுக்காக தான் பண்ணிகிட்ருக்காரு. நல்லா இருக்குல்ல, ஜ அப்படியே பார்த்தாலே குடிக்கணும் போல் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள்.
இருமா, இன்னும் இந்த மூணு பாட்டில் தான், மூணு பாட்டில் தான் இருக்கு.
Thank you thank you students. ரொம்பவே சந்தோஷம். நீங்கள் எல்லோரும் அழகாக சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. என்னுடைய ஒவ்வொரு கிளாஸையும் நீங்கள் வீடியோவையும் நல்லா கவனிக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப thanks உங்களுடைய கோஆப்ரேஷனுக்கு.